வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அமைச்சு அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறள். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை. இது ஒரு ரொம்ப அருமையான குறள் பாருங்க. மதிநுட்பம், மதிநுட்பம்ன்றது இயற்கை அறிவு. நம்ம முதலே நிறைய படிச்சிருக்கோம். அதாவது ஒரு மனிதன் வந்து பிறக்கும் போது ஒரு நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட அறிவு வந்து இருக்கும். நம்ம படிக்கின்ற நூல்கள் வந்து அந்த உண்மையான அறிவை வந்து வெளியில் கொண்டு வரும். அதுக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டும் பார்த்துருக்கோம். அந்த மோட்டர்லாம் இயக்கும் போது முதல்ல கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, அந்த தண்ணியை ஊற்றி அதை வந்து எடுத்து விடும்போது கிணத்துக்குள்ளேருந்து தண்ணி வந்து மேலே வரும். அது மாதிரி இந்த நூல் அறிவு அப்படிங்கிறது நமக்கு உள்ளே இருக்கின்ற உண்மை அறிவை வந்து வெளிக்கொண்டு வரும். ஆக நமக்கு நூலறிவுன்னு ஒன்று உண்டு, இயற்கை அறிவுன்னு ஒன்று. அந்த இயற்கை அறிவு தான் நீங்கள் வந்து மதிநுட்பம் அப்படிங்கிறார். அந்த இயற்கை அறிவான நுண்ணறிவு, அந்த இயற்கை அறிவு அவருக்கு வந்து நல்ல நுட்பமான நுண்ணறிவாக இருக்குது. அந்த அறிவோடு நூல் நூலோடு உடையாருக்கு, நூலுன்னா இங்கே நூல் அறிவு. இங்கே நூல் அப்படிங்கிறது வந்து ஆகு பெயர். நூல் அறிவு அப்படிங்கிறதுக்கு பதிலாக நூல்னு வந்திருக்கு. அவராக வளர்த்து கொள்ளுகின்ற அந்த நூலறிவும் உடையவருக்கு அதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை. அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இதை விட சிக்கலான பிரச்சனை அதிநுட்பம் அப்படின்னு ஏதாவது ஒன்று உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டு இல்லை அப்படின்ற பதில் சொல்கிறார். இங்கே வந்து இந்த வினா வந்து இன்மையை குறித்து வரும் அப்படின்னா, அதாவது அப்படி இல்லை அப்படின்றத குறிக்கும். ஆக ஒரு அமைச்சர் அப்படின்றவர் வந்து இயற்கை அறிவு அவருக்கு இருக்கணும், அதை கூடவே வந்து நூலறிவும் வந்து இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த உலகத்தில் வந்து நமக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு அதற்கேற்ற மாதிரி வந்து அவருடைய இயற்கை அறிவை வந்து பயன்படுத்தி விஷயங்களை வந்து தீர்மானிக்க முடியும். இந்த மதிநுட்பம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சின்ன இலக்கணம். என்னென்னா பின்மொழி நிலையல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா நிறைய நம்ம பயன்படுத்துவோம், ஆனால் நமக்கு அது வந்து அந்த இலக்கணம் வந்து தெரிஞ்சிருக்காது. அலைக்கடல், அதாவது கடலினுடைய அலை அதுதானே அது, ஆனால் நம்ம அலைக்கடல் சொல்கிறோம். அதே போல் கடைக்கண், அம்பாளோட கடைக்கண் பார்வை, அது கண்ணினோட கடை, அந்த அப்படி ஓரமாக பார்த்தாங்கனாவே போதும் அப்படிங்கிறது தான் அதனோட பொருள். அது கண்ணினுடைய கடை அப்படிங்கிறது தான் கடைக்கண் அப்படின்னு பொருள். அது மாதிரி தான் மதிநுட்பம், நுட்பமான மதி, அது மதிநுட்பம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஆக ஒரு அமைச்சர் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கனாக்கா இயற்கை அறிவோட நூலறிவும் உடையவராக இருந்தார் அப்படின்னா அவரால் தீர்க்க முடியாத சிக்கல் அப்படின்னு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பகையரசன் வந்து என்ன வந்து திட்டம் தீட்டுவான் அப்படிங்கிறத வந்து முன்னாடியே அறிந்து அதை வந்து தடுத்து நிறுத்தவும், அது மட்டும் இல்லாமல் அந்த பகைவர்கள் அறிய முடியாதபடி இவர் தந்திரம் பண்ணி அவர்களை வெல்லவும் ஆற்றல் உடையவராய் அந்த அமைச்சர் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறள் மூலமாக அந்த அமைச்சரோட சிறப்பை வந்து சொல்கிறாரு. இங்கே வந்து இன்னொரு வந்து அழகு இதில் பார்த்திங்கன்னா மதிநுட்பம் அப்படிங்கிறத வந்து முன்னாடி வச்சார். ஏன் அப்படின்னா அதுதான் நமக்கு இயற்கையான அறிவு, இறைவன் கொடுத்த அறிவு. அதனால் அது முதல்ல வச்சு அதற்கப்புறம் நூலறிவு, நூலறிவு நம்ம பின்னாடி வந்து வளர்த்துக்கிறது. அதனால் அதை இரண்டாவதாக வச்சார் அப்படிங்கிறது அந்த நுட்பம். சரிங்களா? ஆக நுண்மதியும் பரந்த நூலறிவும் உடையவருக்கு அவர் அவரால் வெல்ல முடியாத சிக்கலான நிலைமை அப்படின்னு ஒன்று வரவே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஒரு அமைச்சனுக்கு வந்து சிறப்பு. அப்படி ஒரு அமைச்சன் இருந்தால் அந்த அரசனுக்கு எல்லாம் வெற்றி தான். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.